லண்டனில் களை கட்டிய கீழாடை இல்லா தினம், ஆண்கள் பெண்கள் கொண்டாட்டம். ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றான இங்கிலாந்தில் குளிர்காலத்தில் பல்வேறு இடங்களிலும் குளிர் பரவி காணப்படுகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு நோ ட்ரௌசர்ஸ் டே எனப்படும் கீழாடை இல்லா தினம் கொண்டாடப்பட்டது. இதன்படி கீழாடைகளை அணியாமல் ஒரு சிலர் சட்டை மற்றும் டை அணிந்தபடியும் சிலர் குளிருக்கு ஏதுவாக கம்பளி ஆடை அணிந்தும் வந்திருந்தனர். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்தபடியும் சிரித்து கொண்டும் இருந்தனர். ஆண் பெண் பாலின வேற்றுமையின்றி அனைவரும் சகஜத்துடன் காணப்பட்டனர். இதேபோன்று வயது வித்தியாசமின்றியும் ஆண்களும் பெண்களும் மேலாடைகளை மட்டும் வகை வகையாக அணிந்தபடி, ஆனால் கீழே உள்ளாடை தவிர்த்து வேறெதுவும் அணியாமல் காணப்பட்டனர். இதற்காக ஃபேஸ்புக் பக்கத்தில் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பவர்கள் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு குறைந்த ஆடைகளை அணிந்து வாருங்கள், நீங்கள் உங்கள் கீழாடையை மறந்துவிட்டீர்கள் என்பது போல் இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. குளிர்காலத்தில் இதுபோன்ற அரை நிர்வாண ஆடைகளை அணிந்தபடி வந்து ரயிலில் பயணிப்பதென்பது முதன் முதலாக அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கியது. உள்ளூர் நகைச்சுவை நடிகரான சார்லி டாட் என்பவரால் இது முதன் முதலில் நடைமுறைக்கு வந்தது. இது பார்ப்பதற்கு கேலியாகவும் நகைச்சுவையாகவும் இருக்கும் என அவர் நினைத்திருக்கின்றார். அந்த தருணத்தில் நடந்த இந்த சம்பவத்தில் ஏழு பேர் இதேபோன்று அரை நிர்வாண கோலத்தில் அடுத்தடுத்த ரயில் நிறுத்தங்களில் தலா ஒருவர் என்ற கணக்கில் ரயிலில் ஏறியிருக்கின்றனர். ஆனால் ஒருவரை ரயிலில் இருந்த மற்றவர் கவனிக்காதது போன்று நடந்து கொண்டனர். அப்போது இது பரபரப்பாக பார்க்கப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏழாவது ஆண்டில் இந்த நிகழ்வு அடியெடுத்து வைத்த போது சர்வதேச நிகழ்வாக மாறியது. நியூயார்க் மற்றும் பிற ஒன்பது நகரங்களில் தொள்ளாயிரம் பேர் வரை பங்கேற்றனர். இந்த நிகழ்வு Shanghai, Berlin, Istanbul, Lisbon, Tokyo மற்றும் டொரண்டோ ஆகிய நகரங்கள் உட்பட உலக நாடுகளில் உள்ள அறுபது நகரங்களில் தற்பொழுது விரிவடைந்து காணப்படுகின்றது. எதிர்பாராத மகிழ்ச்சி, இன்பம் மற்றும் குழப்பம் ஆகியவற்றுக்கான தருணங்களை ஏற்படுத்துவதே இதன் ஒட்டுமொத்த நோக்கமாகும் என்று டாட் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிகழ்வின் போது ஆண் மற்றும் பெண் பயணிகள் ரயிலில் பயணித்த போது ஒரு சிலர் தேர்வுக்கு தயாராவது போன்று புத்தகங்களை படித்தபடி காணப்பட்டனர். சிலர் பத்திரிகைகளில் அன்றாட செய்திகள், தகவல்கள் போன்றவற்றை படித்துக் கொண்டும் எதுவும் தெரியாதவர்கள் போல் ரயிலில் பயணித்தனர். சிலர் மொபைல் போனில் தெரிந்தவர்களுடன் சாட்டிங்கில் ஈடுபட்டும் சிலர் ஓரத்தில் நின்றபடியும் இருந்தனர். சிலர் ரயிலில் தொங்கிக் கொண்டும் ஒரு சிலர் நடனமாடியபடியும் உற்சாகத்துடன் காணப்பட்டனர்.